எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மீன ராசிக்காரங்களுடைய கேரக்டர்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அவங்களுடைய ஸ்பெஷல்லாம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறது மட்டும் தான் என்னுடைய முழு நோக்கம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு ஆழ்ந்த சிந்தனையிலே இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு எதையாவது யோசிச்சுட்டே இருக்கிறது, எதையாவது கற்பனை பண்ணி பார்க்குறது, அந்த கற்பனை உலகத்தில் கொஞ்சம் அப்படியே வாழ்ந்து பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது கூட வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போ கூட அவங்க எதையாவது யோசிச்சுக்கிட்டே வேலை செய்வாங்க. அவங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. அவங்க வந்து மேக்சிமம் நிறையா கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கற்பனையில் அப்படியே கொஞ்சம் வாழ்ந்து பார்ப்பாங்க. மீனராசிக்காரங்களுக்கு நல்ல குரல் வளம் இருக்கும். அவங்களுடைய பேச்சு வந்து மேக்சிமம் க்யூட்டாகவே இருக்கும். டீசெண்டாக பேசுவாங்க, ரொம்ப அழகாக பேசுவாங்க. அவங்க மட்டும் பேச்சு திறமை வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா பேசியே காரியத்தை சாதிச்சிருவாங்க. மீனராசிக்காரங்களை உதவும் கரங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். தாங்கிட்ட உதவி கேட்டு வந்தவங்களுக்கு தன்னால் முடிஞ்சதை செய்வாங்க. தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னா அது தான் கஷ்டமாக நினச்சிக்கிட்டு அவங்க கஷ்டத்தை போக்குறதுக்காக பாடுபடுவாங்க. நான் குடும்பத்தில் இருக்கிற யாருக்காவது கஷ்டம் அப்படின்னா அவங்க கஷ்டத்தை ரொம்ப கேர் எடுத்து சால்வ் பண்ணுவாங்க. ஸோ மீனராசிக்காரங்களை உதவும் கரங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். மீனராசிக்காரங்க வந்து பெருந்தன்மை உடையவங்க. பெரிய பெரிய காரியங்களை செஞ்சு காமிச்சிட்டு என்னால் முடிஞ்சது இவ்வளோதான், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சாதாரணமாக பேசுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீனராசிக்காரங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்க வந்து எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னா என்னால் முடிஞ்சது இவ்வளோதான் அப்படின்ட்டு ரொம்ப சாதாரணமாக பெருந்தன்மையாக பேசுவாங்க. யாருக்காவது உதவி செய்கிறாங்க அப்படின்னா அந்த உதவியை பெருசாக பண்ணுவாங்க. பண்ணிட்டு கடைசியில் என்னால் முடிஞ்சது இவ்வளோதாங்க அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக எளிமையாக பேசுவாங்க. ஸோ மீனராசிக்காரங்களை பெருந்தன்மை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்றவங்க. சில பேர் இருப்பாங்க, ஆ இப்படிலாம் தான் பிழைக்க முடியாது, இப்படிலாம் தான் வாழ முடியாது, இப்படிலாம் தான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சில பேர் வந்து செல்ஃபிஷாக இருப்பாங்க. சில பேர் வந்து ஏனோ தானோன்னு இருப்பாங்க. ஆனால் மீனராசிக்காரங்க வந்து தான் மனசாட்சிக்கு உட்பட்டு செயல்படுறவங்க. அவங்க வந்து சில காரியங்களை வந்து தான் மனசாட்சிக்கு மீறி செய்ய மாட்டாங்க. போதும், இருக்கிறத வச்சு வாழ்ந்தா போதும், அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லை, நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து மனசாட்சிக்கு விரோதமாக நடந்துக்கவே மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாமில் வந்து எல்லாரும் பார்த்து பார்த்து எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க நேர்மையாக எழுதணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நேர்மையாக எழுதி மார்க் வாங்கினா தான் அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். பார்த்து எழுதுனா மனசாட்சி ரொம்ப குத்தும். ஸோ மீனராசிக்காரங்க எப்பவுமே மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்வாங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறவங்களா இருப்பாங்க. மீனராசிக்காரங்க யாருக்கிட்டையுமே அப்படி ஈஸியாக பழகிட மாட்டாங்க. அப்படியே பழகிட்டாங்கன்னா அவங்கள யாருக்கும் எதுக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. மீனராசிக்காரங்க ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. யார்கிட்டையும் பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலையை உண்டு அப்படின்னு இருப்பாங்க. ஸோ நாம தான் அவங்கக்கிட்ட பேசி பழகணும். ஸோ பழகி அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிருச்சு, நம்ம வந்து உண்மையான ஒரு பர்சனாலிட்டி, நம்ம வந்து உண்மையாக நடந்துக்கிறவங்க, நேர்மையாக இருக்கிறவங்க, நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்களும் நம்மகிட்ட கொஞ்சம் பழகிட்டாங்க அப்படின்னா அவங்க நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப ட்ரூவாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி. மீனராசிக்காரங்களுக்கு கூச்ச சுபாவம், பயந்த சுபாவம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மீனராசிக்காரங்க நிறைய இடங்கள்ல கொஞ்சம் வெக்கப்படுவாங்க, ரொம்ப கூச்ச சுபாவத்தோடு நடந்துக்குவாங்க, கொஞ்சம் பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு இன்டர்வியூ வருது, அந்த இன்டர்வியூவில் போய் பேசணும் அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கு பயம், அந்த கூச்ச சுபாவம் இதெல்லாம் இருக்கும். இல்லை சில பேர்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா பேச தயங்குவாங்க. மீனராசிக்காரங்க உணர்ச்சி வசப்படுறவங்களா இருப்பாங்க. மீனராசிக்கார மீனராசிக்காரங்களை உட்கார வச்சு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அப்படியே அழுதுருவாங்க. அப்படியே கண்ணுலேருந்து தார தாரையாக ஊற்றும். அவங்கள யாராவது ஏமாற்றிட்டாங்க, மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அவங்க தாங்கிக்கவே முடியாது. அப்படியே அழுதுருவாங்க, கண்ணுலேருந்து தார தாரையாக ஊற்றும். நைட்டெல்லாம் கூட அதே நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து பலவீனமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு விஷயத்தை அவங்க வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. எனக்கு கூட மீனராசிக்காரங்க வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை சொல்லி அழுவாங்க. சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும், அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷனலாக ஃபீல் பண்ணி அழுவாங்க. மீனராசிக்காரங்க வந்து எதையுமே கொஞ்சம் ஈஸியாக நம்பிடுவாங்க. மீனராசிக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க அல்லது மீனராசிக்காரங்களோட ரிலேஷன்ஷிப் யாராவது மீனராசிக்காரங்களுக்கு ஏதாவது எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க அதை உண்மைன்னு ஈஸியாக நம்பிடுவாங்க. அதனால் அதோட பின்விளைவுகள் என்ன அப்படின்னா கடைசியாக தான் தெரியும், இது வந்து பொய், இது வந்து சும்மா முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு கடைசியில் தான் அவங்க உணருவாங்க. மீனராசிக்காரங்க வந்து என்ன சொன்னாலும் நம்புவாங்க. மீனராசிக்காரங்களுக்கு பிடிச்சவங்க மீனராசிக்காரங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதை மீனராசிக்காரங்க உண்மைன்னு அப்படியே நம்பிடுவாங்க. மீனராசிக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை மீனராசிக்காரங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து மீனராசிக்காரங்ககிட்ட என்ன சொன்னாலும் அவங்க உண்மை நம்பிடுவாங்க. ஸோ அப்படி மீனராசிக்காரங்க நம்பி நம்பி ஏமாந்தது அதிகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மீனராசிக்காரங்க யார் என்ன சொன்னாலும் நம்புறதை விட்டுட்டு நீங்கள் சுயமாக கொஞ்சம் யோசித்து முடிவு எடுக்கணும், கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும், நல்ல பகுத்தறிவோடு இருக்கணுங்க. மீனராசிக்காரங்களுக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். தன்னுடைய நண்பர்கள் வந்து இப்படி தான் இருக்கணும், தன்னுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க இப்படி இருக்கணும், தன்னுடைய வருங்கால துணை இப்படி இருக்கணும், நம்ம வந்து ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா அங்கே இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நிறைய எதிர்பார்ப்பு உடையவங்களா இருப்பாங்க. மீனராசிக்காரங்க வந்து பேசிக்காகவே புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, ரொம்ப சமத்தாக இருப்பாங்க. ஆனால் அதை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அமைதியாக அப்பாவித்தனமாகவே இருப்பாங்க. ஆனால் காரியத்தை சாதிச்சு காட்டுவாங்க. மீனராசிக்காரங்க வந்து டிசிப்ளினை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. மேக்ஸிமம் மீனராசிக்காரங்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேட் ஹேபிட்ஸ் எதுவுமே இருக்காது. ஒழுக்கமுடையவங்களா இருப்பாங்க, டீசெண்டாக பேசுவாங்க, நாகரிகமாக நடந்துக்குவாங்க, நல்ல ஒழுக்கத்தோடு இருப்பாங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்களும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஒருத்தர் வந்து நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னாலும் அதை கேட்டுக்கிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. மீனராசிக்காரங்க வந்து இந்த சுத்தம், சுகாதாரம் இதெல்லாம் விரும்புவாங்க. சுத்தமாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது இதெல்லாம் அதிகமாக விரும்புவாங்க. மீனராசிக்காரங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா தான் வீட்டை எப்பவுமே அவங்க சுத்தபத்தமாக வச்சுப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி சுத்தபத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. தான் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு அழுக்குப்படியாமல் சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ மீனராசிக்காரங்க சுத்தம், சுகாதாரம் இதெல்லாம் அதிகமாக விரும்புவாங்க. மீனராசிக்காரங்க எல்லாருக்கிட்டுமே அன்பு காட்டுவாங்க, சகஜமாக பழகுவாங்க, பாகுபாடே பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் அன்பா ஆதரவாக சகஜமாக பழகுவாங்க. மீனராசிக்காரங்க ஒரு வகையில் அன்புக்காக ஏங்குறவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனாலேயே யாருக்குமே தாராளமாக அன்பா ஆதரவாக இருப்பாங்க.
ஆனால் சில பேர் அவங்கள மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. மீனராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் அப்பாவித்தனம் இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அவங்க த அனுபவத்தால் தன்னை தானே மாற்றிக்குவாங்க, ஏமாறாத ஒரு பர்சனாலிட்டியாக மாறிடுவாங்க. மீனராசிக்காரங்களை பற்றி விசாரிச்சிங்க அப்படின்னா அவங்கள பற்றி மேக்சிமம் அவங்கள பற்றி நெகட்டிவாக யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க, சைலண்டாக இருப்பாங்க, வேலையுண்டுன்னு இருப்பாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா மீனராசிக்காரங்க வந்து எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க, நன்மதிப்பை சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு பேரும் புகழும் சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க. என்ன கேட்டிங்கன்னா கூட மீனராசிக்காரங்க வந்து ரொம்ப நல்லவங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட மீனராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பெஸ்ட்டாக தான் இருப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் பிடிக்கும். ஸோ ஃப்யூச்சரில் மீனராசிக்காரங்க எனக்கு மனைவி அமையணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். சரி பார்க்கலாம், அது கடவுள் விட்ட வழி தான். ஸோ மீனராசிக்காரங்க வந்து நல்ல ஃப்ரெண்டு, நல்ல துணை, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த பகுதியில் மீனராசிக்காரங்களை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். நான் வந்து மீனராசிக்காரங்களுக்கு நான் மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி எழுதி வச்சுருக்கேன். ஸோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Hello friends.